Doorstep car வாஷில் பாருங்கள். இப்போ நம்ம கா நம்ம டீம் இப்போ புறப்பட்டாச்சு. ஒரு கார் புக்கிங்காக இருக்குது, கார் வாஷ் பண்ணோம். அது என்ன காருன்னு சொல்கிறோம். ஒரு ஒரு முக்கியமான கஸ்டமரு, விஐபி கஸ்டமரு, ரொம்ப பிஸியாக இருக்கா அப்படி, அதனால் வண்டி கொண்டு வர முடியல, வீட்டில் கொஞ்சம் வாஷ் பண்ணி கொடுக்க சொன்னார். நம்ம வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் காரு. இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவை பிஃபோர் கண்டிஷனை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். தேவையானவங்க சொல்கிறேன், அனுப்புங்க, அனுப்புகிறேன். எங்களுடைய வாஷ் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சர்வீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான். உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துவோம், உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவோம். உங்களுடைய பொன்னான நேரங்களை நாங்கள் சேமித்து தர்றதுக்காகவே இந்த சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். வேலூர் மாவட்டம் முழுவதும் பண்ணுறோம். Doorstep car wash வேலூருங்க. தீபக் மோட்டோ கார்ஸ் மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். சிறப்பான சர்வீஸ்க்கு எங்கள் நம்பரை கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பவர் வாஷ் தாங்க.